இன்றைக்கு திரு ஸ்டாலின் இன்றையும் சொன்னார் நான் வெளியிலே செல்கின்ற பொழுது மக்களை பார்க்கின்ற பொழுது இளைஞர்கள் என்னை அப்பா என்று அழைக்கின்றார்கள் என்று புதுசா கேட்கின்றார்கள் குழந்தைகள் மற்றும் குழந்தைகள் மற்றும் பெண்கள் பாலியல் துன்புறுத்தும் போது கதற சத்தம் அப்பா அப்பா என்று கதறுகிறது அந்த சத்தம் கேட்கவில்லையா மூன்று வயது சிறுமியில் இருந்து பள்ளியிலே படிக்கின்ற சிறுமி வரை பாலி வெண் கொடுமைக்கு பொழுது கதறுகின்ற சத்தம் திரு ஸ்டாலினுக்கு கேட்கவில்லை அப்பா அப்பா இன்னு கதறுகிறது அந்த கதருக்கு என்ன பதில் சொல்கிறீர்கள் ஜனவரி முதல் பதினாலு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை சுமார் நூத்தி ஏழு போக்சோ வழக்குகள் தமிழகத்திலே பதிவு செய்யப்பட்டுகின்றன குற்றங்கள் பதிவு அப்படி என்றால் இரண்டே மாதத்தில் இவ்வளவு சிறுமிகள் பதினெட்டு வயதுக்கு குறைவானவர்கள் பாலியல் குடிமைக்கு ஆளாக்கப்பட்டு என்று சொன்னார் அந்த கதர் சத்தம் அந்த கதறல் சத்தம் அப்பா அப்பா என்று கதறுகின்ற சத்தம் ஸ்டாலின் செவிக்கு எட்டவில்லையா